இடம் கொண்டு பெருக செய்வார், இனியாவும் நிகழ செய்வார், தடையாவும் உடைய செய்வார், தழை தோங்கி செழிக்க செய்வார். இடம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். பிள்ளைகள் அற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிற பிள்ளைகள் இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகியிரு என்று உன் காதுகள் கேட்க சொல்லுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கடந்த காலமும் நிகழ்காலமும் அது மாத்திரமல்ல எதிர்காலத்தை குறித்தும் பரிசுத்த வேதாகமம் மிகவும் அழகாக எடுத்து காட்டுகிறது. நாம் வாசித்து கேட்டதான வசனத்தில் ஒரு எதிர்காலத்தை குறித்ததான காரியத்தை குறித்து சொல்லுகிறது. இந்த உலகத்தில் அநேகர் தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று அறிந்து கொள்ளும்படியாக இந்த உலகத்தில் காணப்படுகிறதான சோசியக்காரர்களையும் உலகத்தில் காணப்படுகிறதான மனிதர்களையும் அவர்கள் அணுகி கடந்து செல்கிறார்கள். மிகவும் பெரும் தொகையை கொடுத்து தங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அல்லது தாங்கள் துவங்க போகிறதான தொழில் காரியங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி அதை அறிந்து கொள்ளும்படியாக அநேகர் முயற்சி செய்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்தில் காணப்படுகிற நபர்கள் உங்களுடைய எதிர்காலத்தை சொல்லிவிடுவார்கள் என்று அணுகுவது மிகவும் உங்களுடைய வாழ்க்கை வீணான குழப்பத்தை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, அது வேதத்திற்கு ஒவ்வாத காரியம். தேவ ஜனங்கள் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நமக்கு வேதம் என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் காணும்படியாக நாம் முயற்சிக்க வேண்டும். நாம் வாசித்து கேட்ட வசனம் சொல்லுகிறது, தற்பொழுது பிள்ளைகளற்ற சூழ்நிலையில் இருக்கலாம், ஆனால் அது நிரந்தரம் அல்ல. காரணம், கர்த்தர் எல்லாவற்றிற்கும் ஒரு நேரங்களையும் காலங்களையும் வைத்திருக்கிறார். அதனதின் காரியத்தை அதனதின் காலத்தில் நேர்த்தியாக செய்வது நம்முடைய தேவனுக்கு ஒப்பாக யாரையும் நாம் சொல்லவே முடியாது. வானத்திற்கு பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நம் நினைவுகளும் அவருடைய நினைவுகளும் காணப்படுகிறது. ஆகையால் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைதான் உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரம் என்று ஒரு நாள் நீங்கள் தீர்மானிக்கவே கூடாது. வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் அற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்க போகிற பிள்ளைகள் என்பதாக. ஒரு காலத்தில் ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருந்தது, ஒரு காலத்தில் அன் அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் அது அவர்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமான சூழ்நிலையாகவே ஒரு நாளும் அது இருந்து இருக்கவே இல்லை.
கர்த்தர் அவர்களுக்கு அருமையான பிள்ளைகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார், கனப்படுத்தினார். மாத்திரமல்ல, இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விடுகிறேன் என்று மற்றவர்கள் சொல்லும் அளவிற்கு கர்த்தர் உங்களுடைய உங்களையும் உங்கள் எதிர்காலத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தப் போகிற தேவனாய் காணப்படுகிறார். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் பல மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவார். அது வேலை காரியமானாலும் சரி, குடும்ப வாழ்க்கையானாலும் சரி, ஊழிய காரியங்களானாலும் சரி, இடம் இல்லாமல் போகும் மட்டும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார் என்று மற்றவர்கள் சொல்லுவதை உங்களுடைய காதுகளால் கேட்கும்படியாக கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். அவருடைய வார்த்தையை முறுக பற்றிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் காணப்படுகிற மனிதர்களையோ அல்லது பெரிய பெரிய தலைவர்களையோ புகழ் பெற்றவர்களையோ பணத்தையோ உலக காரியங்களை நம்பி ஒரு நாள் நீங்கள் கடந்து செல்லக்கூடாது. தேவனை மாத்திரம் இறுக பற்றி கொண்டு அவருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணித்து அவரை தஞ்சமாய் கொண்டு சகல விதமான காரியங்களையும் அவரிடத்தில் நீங்கள் தெரியப்படுத்துகிறதான பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கொடுக்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தருகிறதான பொழுது கர்த்தருக்கு நீங்கள் நன்றியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். இடங்கொண்டு போகும் அளவிற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருகுவதற்கு, பெருக வைப்பதற்கு அவர் போதுமான தேவன். அவருடைய கரத்தில் அர்ப்பணிங்கள். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய கரமே மட்டும் எங்களை தாங்கினது, எங்களை பாதுகாத்ததாப்பா, எங்களை வழிநடத்தினது உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு போதுமான தேவன். எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே சகல விதமான காரியங்களையும் நீர் அறிகிறீர். என் தகப்பன் நீர் பார்க்கிறீர். சகலவற்றையும் கர்த்தர் விடுவித்து சகல நெருக்கங்களையும் சகல விதமான கட்டுகளையும் கர்த்தர் முற்றிலுமாக அகற்றி என் தேவன் நீர் ஆசீர்வதிக்க போதுமான தகப்பனப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தெய்வ சமூகத்திலே தாழ்த்திருக்கிற, தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை என் தேவன் கொடுத்து இடங்கொண்டு போகும் அளவிற்கு என் தேவன் ஆசீர்வதித்து நீர் உயர்த்துவீராக. எல்லா விதமான நன்மைகளையும் கிருபைகளையும் தெய்வீக சமாதானத்தையும் ஆறுதலையும் என் தகப்பன் கொடுத்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இடம் கொண்டு பெருக செய்வார், இனி யாவும் நிகழ செய்வார், தடையாவும் உடைய செய்வார், தழைத்தோங்கி செழிக்க செய்வார். இடம் கொண்டு பெருக செய்வார். இனி யாவும் நிகழ செய்வார். தடையாவும் உடைய செய்வார். தழை தோங்கி செழிக்க செய்வார். இவரே என் எல் ஷடாய், இவர்தான் என் யெகோவா நிசி. இவரே என் எல் ஷடாய், இவர்தான் என் யெகோவா நிசி. ஆஹா ஆராதனை, ஆஹா ஆராதனை, ஆஹா ஆராதனை, ஆஹா ஆராதனை.